Hello friends, welcome to Aishu Life style. வாங்க இன்றைக்கி ரேஷன் அரிசியில் எப்படி பலவிதமான டிஷ் செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசி ஒரு டம்ளர் அந்த கணக்கில் எடுத்துக்கோங்க. நான் வந்து டம்ளர்லேயே வந்து அளவு எடுத்துக்கிறேன். நான் வந்து 3 டம்ளர் பச்சரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒன்று போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது டம்ளர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி 3 டம்ளர் பச்சை அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் 3 டம்ளர் புழுங்கல் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே நான் வந்து ரேஷன் அரிசி தான் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது 3 டம்ளர் புழுங்கல் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே டம்ளரில் முக்கால் பாகம், அந்த டம்ளருக்கு முக்கால் பாகம் வந்து நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு வந்து முழு உளுத்தம்பருப்பு அந்த டம்ளரில் முக்கால் பாகம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சமாக வந்து கேப் விட்டுட்டு மீதி வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அந்த கொஞ்சம் கேப்புக்கு நான் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயத்தை சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அளவுங்களை வந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா ரேஷன் அரிசி இல்லைன்றதுனால ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் போகிறதுக்காக நல்லா வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரிசி, உளுத்தம்பருப்பு, புழுங்கல் அரிசி, பச்சரிசி, வெந்தயம் எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சுக்கோங்க. தனித்தனியாக ஊற வைக்கணும்னு எதுவுமே இல்லை, ஒன்றாவே ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். நான் வீட்டில் அரைக்கல, மிஷினில் தான் கொடுத்து அரைச்சேன். இப்போது நம்ம இதை வந்து புளிக்க வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் பாதி மாவு அள்ளிட்டு பாதி மாவு தான் புளிக்க வச்சுருக்கேன். பாதி மாவு இங்கே பாருங்கள் நல்லா புளிச்சிருக்கு. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாதிரி புளிப்பு வந்ததும் நம்ம வந்து சுட்டோம்னா இட்லி சுட்டாலும் சரி தோசை சுட்டாலும் சரி நல்லாவே வரும். நான் பாதி மாவு வந்து புளிக்காமே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன், அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ பாதி மாவு புளிச்சிருக்கு. இப்போ நான் இது வந்து இட்லி மாவுக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சோட்டா மாவு வேணுன்றவங்க சோட்டா மாவு ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்றவங்க ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் சோட்டா மாவு ஆட் பண்ணாமையே தான் வந்து மாவு கரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பதம் வந்து இட்லிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரம் எடுத்துட்டேன். இட்லி பாத்திரத்தில் நம்ம நெய் தடவிக்கலாம். நான் வந்து நெய் போட்டு தான் வந்து இட்லி செய்வேன். எண்ணெய் வந்து நிறைய யூஸ் பண்ணாதீங்க, நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெய்யை வந்து பிளேட்டில் நல்லா தடவிட்டேன். தடவிட்டு மாவெல்லாம் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து குழிக்கு மேலே வர அளவுக்குலாம் ஊற்றாதீங்க, குழிக்குள்ளே அடங்குற மாதிரியே ஊற்றுங்க. ஏன்னா வந்து இட்லி வந்து உப்பி வரும். அப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து ஒன்றோட ஒன்று அமுங்கி வரும் இட்லி. அதனால இந்த மாதிரி அந்த குழிக்குள்ளே அடங்குற அளவுக்கு மட்டும் மாவு ஊற்றிக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும்.
இட்லி தட்டில் இட்லி மாவு ஊற்றியாச்சு. இப்போது இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது வந்து தண்ணி கொதிக்குதான்னு பார்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடாகி லைட்டாக கொதி வந்தால் போதும். இங்கே பாருங்கள், லைட்டாக கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சுருக்க மாவை அதில் வச்சுக்கலாம். பார்த்து வைங்க, ஏன்னா மாவு சிந்தாமல் வைங்க. இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் அதில் வந்து மூடி போட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இட்லி வெந்துடும். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இட்லி வெந்துருச்சு. 10 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இட்லி நல்லா வெந்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இட்லி கூட மீன் குழம்பு, சட்னி எதை வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து நைட்டு வச்ச மீன் குழம்பு கூட இட்லி வச்சுருக்கேன்.
இங்க வா.
பார்க்கவே சாப்பிடணுன்னு தோணுதில்லை. இட்லியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு.
இப்படி எப்படி?
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மிருதுவாக இருக்குது பாருங்கள். போடும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்ட சாப்பிட இன்னும் சாப்பிடணுன்னு தோணும். ரேஷன் அரிசி யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து தோசைக்கு மாவு வந்து கரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், மாவு வந்து போட்டாச்சு. லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோட்டா மாவு போட்டுக்கிறேன். சோட்டா மாவு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிதானமாக மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா கீழெல்லாம் சிந்தும். அதனால் நிதானமாக பண்ணுங்கள். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இட்லி மாவை விட தோசை மாவு கொஞ்சம் வந்து தண்ணி பதம் இருக்கணும். இட்லி மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், தோசை மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், தோசை ஊற்றுற அளவுக்கு பக்குவம் வந்தாச்சு. நான் வந்து தவா வச்சுருக்கேன். தவா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கும். நம்ம இந்த ரேஷன் அரிசியில் செய்கிற தோசை மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த தோசைக்கு சட்னி வச்சாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, எந்த ஒரு டிஷ் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். நான் மேலே வந்து லைட்டாக நெய் ஊற்றிக்கிறேன். ஜாஸ்தி எண்ணெய் போடாதீங்க, நெய்யை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே சாப்பிடணுன்னு தோணுதில்ல. இங்கே பாருங்கள், நான் உள்ளே கரண்டி விடுறது நல்லா கண்ணாடி மாதிரி வெளியவே தெரியுது. அந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது. பேப்பர் தோசை மாதிரி தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா முருகலாக பேப்பர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து சாப்பிட தட்டில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பிளேட்டில் வச்சாச்சு. இது கூட நான் சூடாக தக்காளி சட்னி செஞ்சுருக்கேன். அதையும் சேர்த்து வச்சுட்டு சாப்பிட்லாம். சாப்பிடவும் நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல? ஓகே, வாங்க அடுத்தது ஆப்பம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஆப்பச்சட்டி வச்சுருக்கேன், அது வந்து சூடேறட்டும். இப்போ நான் அதே தோசை மாவு கரைச்சேன் இல்லையா, அதே மாவில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தோசை மாவை விட இன்னும் வந்து ஆப்பத்துக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஆப்பச்சட்டி காஞ்சிடுச்சு, நான் வந்து அந்த மாவை வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போது இதை வந்து அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். நீங்கள் கரண்டியில் வச்சு தேவி கொடுத்தாலும் சரி, இல்லை இப்படி வச்சு திருப்பி விட்டாலும் சரி, அது வந்து அந்த ரவுண்டு ஷேப்புக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து இதை வந்து கேஸில் வச்சுட்டு லைட்டாக வந்து நம்ம நெய் ஊற்றி சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். அதிகமாக வைக்க வேண்டாம், அனல் சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போடுங்க, நல்லா அழகாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நான் வச்சாச்சு, நெய் ஊற்றிருக்கேன் சென்டரில். இப்போது இது நல்லா அழகாக வெந்து வரும். நான் வந்து மூடி போட்டுக்கிறேன். நெய்யும் வந்து நான் அப்படியே பரப்பி விட்டுக்கிறேன். எல்லா இடத்துலையும் வந்து நெய் வரட்டும், அதனால் வந்து நான் நெய் பரப்பி விட்டுக்கிட்டேன். இப்போது கேஸில் வச்சுட்டு லைட்டாக சிம்மில் வச்சிடுறேன். சிம்மில் வச்சுட்டு நான் மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். எப்படி 5 நிமிஷம் கூட இல்லை, ஒரு 2 நிமிஷத்துலேயே அது வெந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஆப்பம் நல்லாவே வந்திருக்கும். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் இல்லைன்னா கார சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஆனால் நாங்கள் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் தேங்காய் பால் வச்சு இந்த ஆப்பம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், சுவையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பின்பக்கம் நல்லா ரோஸ்டடாக இருக்குது, முன்னாடியும் நல்லாமே வந்து ஒயிட் கலரில் நல்லா அழகாக இருக்குது. இப்போ வாங்க பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதே மெத்தடில் தான் கார பணியாரம் ஸ்வீட் பணியாரம் ரெண்டுமே செய்யலாம். கார பணியாரத்துக்கு நம்ம கொஞ்சம் காய்கறிங்க மிளகா இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு செய்யணும். நான் இன்றைக்கி ஸ்வீட் பணியாரம் மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நான் மாவு கூட கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பணியாரத்துக்கு மாவு வந்து இட்லி மாவோட பதம் வந்தால் போதும். இட்லி மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கெட்டி இந்த மாவு இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எல்லாம் கரைஞ்சி வந்துடும். சுகரும் வந்து கரைஞ்சிடும். இல்லை சுகர் வந்து சீக்கிரம் கரையினா லைட்டாக வந்து மிக்சியில் அடித்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக கரைஞ்சிடும். நான் இப்போ பணியாரக்கல் வச்சுட்டேன். பணியாரக்கல் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் அதுலேயும் வந்து நெய் தான் யூஸ் பண்ணுறேன். நான் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் யூஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நெய் உருகிடுச்சு. இப்போது மாவு கொஞ்சமாக எடுத்து நான் எல்லா குழியிலையுமே வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பொறுமையாக வந்து ஊற்றுங்க. குழி ஃபுல்லுமே ஊற்றாதீங்க, குழியோட முக்கால் பாகத்துக்கு ஊற்றுங்க. ஏன்னா வந்து உப்பி வரும் பணியாரம், அதனால வந்து உள்ளே வந்து வேகாது. இப்படி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முக்கால் பாகம் ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், ஊற்றின உடனே பொங்கி மேலே வந்துடுச்சு பாருங்கள். அதனால வந்து முக்கால் பாகம் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா குழியும் ஊற்றி முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு மூடி ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மேலே இருக்க மாவும் வந்து வெந்து வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், மேலே மாவே எதுவுமே இல்லை.
இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஒரு பணியாரத்தையும் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு திருப்பாதீங்க, ஏன்னா வந்து இந்த பணியாரம் இது கல் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகும். அதனால பணியார சட்டிக்குனே ஒரு குச்சி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள், திருப்பி விட்டாச்சு, பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பணியாரம் சாப்பிட தயாராக இருக்குது. நீங்களும் ரேஷன் அரிசி வந்து வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷு வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் வந்து பிடிக்கும். வீட்டில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் பல விதமான ஐட்டம்ஸும் வீட்டில் நம்மளே செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.